சார், எங்க பாஸ் உங்களை மீட் பண்ண விரும்புறாங்க. ப்ளீஸ் ஒரு முறை வந்து அவரை மீட் பண்ணுங்க. அவர்கள் இருவரையும் சந்தேகத்துடன் பார்த்த விக்ரமின் பார்வையில் அவர்களுக்கு பின்னால் இருந்த பிங்க் நிற ஸ்போர்ட்ஸ் கார் விழுந்தது. அந்த காரில் யாரோ இருப்பதை தெரிந்து கொண்ட விக்ரம், உங்க பாஸ் யாரு என்று கேட்டான். சார், எங்க மேடம் பேரு சௌந்தர்யா. இன்ஃபேக்ட் இந்த ஊர்ல அவங்க பேர் தெரியாதவங்களே இல்லை. இது வரைக்கும் எல்லாரும் எங்க மேடமை மீட் பண்றதுக்காக அவங்க தான் வந்திருக்காங்க. ஆனா முதல் முறையா எங்க மேடம் உங்களை மீட் பண்ண வந்திருக்காங்க என்று கருப்பு உடை அணிந்திருந்தவன் பெருமிதத்துடன் சொன்னான். சௌந்தர்யா என்ற பெயரை கேட்டதும் விக்ரமிற்கு ஏதோ ஞாபகம் வந்தது. அட, 2 வருஷத்துக்கு முன்னாடி சுரபி கூட மிஸ் சென்னைக்கு போட்டி போட்டவ இவ இல்ல என்று நினைத்த விக்ரம், உங்க மேடம் கூப்பிட்டா நான் வரணுமா? அதெல்லாம் வர முடியாது என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். அவன் வழியை மறைத்த 2 பேரும், சார் எங்களை வயலண்டா பிஹேவ் பண்ண வைக்காதீங்க, ப்ளீஸ் எங்களோட வாங்க. இதற்கிடையில் சிறிது தூரத்தில் இருந்த காரில் இருந்து தேவதை போல இருந்த ஒரு அழகான பெண் இறங்கி நடந்து வந்தாள். விக்ரமின் முன்பு வந்து நின்றவள், ஹாய், I'm Soundarya, நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டாள். <laughs> அட, நான் யாருன்னு தெரியாமையே என்னை தேடி வந்திருக்கியா என்று விக்ரம் கிண்டலாக கேட்டான். நீங்க யாருன்னு எனக்கு தெரியும் விக்ரம், ஆனா நீங்க என்னோட மொத்த பிளானையும் பாழாக்கிட்டீங்க என்று சௌந்தர்யா சொன்னாள். அவளை குழப்பத்துடன் பார்த்த விக்ரம், என்னது, நான் உன்னோட பிளானை பாழாக்கிட்டேனா? ஏமா, நானே இப்பதான் உன்னை முதல் முறையா பார்க்கவே செய்றேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன் பிளானை பாழாக்க முடியும் என்று கேட்டான். நீங்க டைரக்டா என்னோட பிளானை கெடுக்கல, இன்டைரக்டா கெடுத்துட்ட. அந்த பீங்காம் பாட்டில சந்துருவோட கைக்கு போக வச்சது நான் தான். என் தாத்தாவோட பர்த்டே அன்னைக்கு சந்துரு அதை அவருக்கு கிஃப்டா கொடுக்க நினைச்சிருந்தான். அந்த டைம்ல எல்லார் முன்னாடியும் அது ஃபேக்குன்னு சொல்லி நான் உன்னை அசிங்கப்படுத்தியிருப்பேன். ஆனா நீ என்னோட மொத்த பிளானையும் கெடுத்துட்ட. என் திட்டத்தை கெடுத்ததுக்கு நீ எனக்கு காம்பன்சேட் பண்ண வேண்டாமா என்று சௌந்தர்யா விக்ரமின் முகத்தை உற்று பார்த்தபடி சொன்னாள். ஹலோ மேடம், உங்க சண்டைக்கு நடுவுல என்ன எதுக்கு இழுக்கிறீங்க? எனக்கு தோணினதை நான் பண்ணேன், அதுக்கு எதுக்காக நான் உங்களுக்கு காம்பன்சேட் பண்ணணும் என்று விக்ரம் கேட்டான். இங்க பாருங்க மிஸ்டர் விக்ரம், நான் உங்களுக்கு நல்லது பண்றதுக்காக தான் இங்க வந்திருக்கேன். நீங்க எனக்காக வேலை பார்த்தீங்கன்னா இனி சந்துரு உங்க பக்கமே வராம நான் பாத்துக்கிறேன் என்று சௌந்தர்யா சொன்னாள். என்னது, நான் உனக்காக வேலை பார்க்கணுமா என்று விக்ரம் கேட்டான். உங்ககிட்ட இப்போதைக்கு வேற ஆப்ஷன் இல்ல மிஸ்டர் விக்ரம் என்று சௌந்தர்யா அவனை பார்த்து அழகாக புன்னகைத்தாள். உங்க ஆஃபர் எனக்கு பிடிக்கல. உங்க கசின் சந்துரு என்னை அட்டாக் பண்ண நினைச்சா பண்ணிக்கிட்டோம். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சந்துருவை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும் என்று விக்ரம் சொன்னான். சரி, அதை விடு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலா பேச விரும்புறேன். என் கூட கார்ல வர முடியுமா என்று சௌந்தர்யா கேட்டாள். அவளை யோசனையுடன் பார்த்த விக்ரம், சரி என்றான். அவனை பார்த்து சிரித்த சௌந்தர்யா காரில் ஏறி அமர்ந்தாள். விக்ரம் அவளை பின்தொடர்ந்து காரில் அமர்ந்தான். 20 நிமிடத்திற்கு பிறகு கார் ஒரு காஃபி ஷாப் முன்பு நின்றது. அது சௌந்தர்யாவின் சொத்துதான். விக்ரம், உன்னுடைய பழங்கால பொருட்கள் பற்றிய புரிதல், மார்ஷியல் ஆர்ட்ஸ், உன்னோட திறமை, இது எல்லாமே என்னை இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு. நீ என்கிட்ட வேலைக்கு சேர்ந்தனா நான் உனக்கு மாசம் 1 லட்சம் சம்பளம் தரேன். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஏற்பட்ட பிரச்சனையால ஃபியூச்சர்ல உனக்கு எந்த ப்ராப்ளமும் வராமல் பார்த்துக்கிறேன். இப்போ சொல்லு, என்னோட ஆஃபரை அக்செப்ட் பண்ணிக்கிறியா இல்லை ரிஜெக்ட் பண்ண போறியா என்று சௌந்தர்யா கேட்டாள். நான் யாருக்கு கீழவும் வேலை பார்க்க விரும்பல, ஸோ உன்னோட ஆஃபரை நான் டிக்ளைன் பண்ணுறேன் என்று விக்ரம் சொன்னான். விக்ரம் தனது ஆஃபரை ஏற்காததால் சௌந்தர்யாவிற்கு கோபம் தாறுமாறாக எகிரியது. ஆனால் அவன் உதவி தனக்கு தேவை என்பதால் தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டவள், சரி விக்ரம், நான் சொன்னதை பற்றி நல்லா யோசிச்சுப்பாரு. ஒருவேளை உன் மனசு மாறினா இந்தா இதில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணு என்று சௌந்தர்யா ஒரு விசிட்டிங் கார்டை எடுத்து அவன் முன்பு வைத்தாள். ஆனால் விக்ரம் அந்த விசிட்டிங் கார்டை திரும்பி கூட பார்க்காமல் அங்கிருந்து கிளம்பத் தொடங்கினான். நான் உன் கூட ஃப்ரெண்டா இருக்க விரும்புறேன் விக்ரம் என்று அவன் பின்னால் இருந்து கத்தினாள். நடப்பதை நிறுத்திவிட்டு அவளை திரும்பி பார்த்த விக்ரம், ஆனா நான் உன் ஃப்ரெண்டா இருக்க விரும்பல, I am sorry என்றான். <laughs> உன் கூட ஃப்ரெண்டா இருக்க நான் நினைச்சேன், ஆனா நீ சாக விரும்புற. இப்ப கூட ஒன்றும் லேட் ஆகல, நீ என் ஃப்ரெண்டா இருக்க சம்மதிச்சா நான் உன்னை விட்டுறேன் என்றாள். ஏய், உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? உங்ககிட்டலாம் எனக்கு பேசக்கூட விருப்பம் இல்லை என்று விக்ரம் சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட சௌந்தர்யா ஆச்சரியமடைந்தாள். ஏய், உன் மனசுல நீ என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் உன்னை புத்திசாலின்னு நினைச்சேன். உன் புத்திசாலித்தனத்தை என்னோட ஆன்டிக் பிசினஸ்க்கு பயன்படுத்தணும்னு நினைச்சேன். ஆனா நான் நினைச்ச அளவுக்கு நீ புத்திசாலி இல்லை. உன் பொண்டாட்டி அவ குடும்பம் முன்னாடி நீ யூஸ்லெஸ்ஸா இருக்க தான் லாய்க்கு. உன்ன மாதிரி ஒருத்தன் கூட பேசி நான் என் டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன் என்ற சௌந்தர்யா அங்கிருந்த செக்யூரிட்டியிடம், முதல்ல இவனை இங்கிருந்து கூட்டிட்டு போய் நல்லா அட்வைஸ் பண்ணி எங்கேயாவது விட்டுட்டு வாங்க என்றாள். சௌந்தர்யாவின் முகத்தை உற்று பார்த்த விக்ரம் பின்னர் மெதுவாக அவளை நோக்கி செல்லத் தொடங்கினான். அவளின் வார்த்தைகளை அலட்சியம் செய்த விக்ரம் அவளை நெருங்கினான். அதை பார்த்த சௌந்தர்யா அவன் முகத்தை பார்க்க துணிச்சல் இல்லாமல் தன் முகத்தை திருப்பினாள். அவள் தாடையை பிடித்து தன் முகத்தை பார்க்குமாறு செய்த விக்ரம், எனக்கு உங்ககிட்ட வேலை செய்ய விருப்பம் இல்லை, புரியுதா என்று அவள் கண்களை உற்று பார்த்தபடி சொன்னான். இங்க பார், நீ பார்க்க அழகா இருக்க, நல்லா பேசுற, ஆனா என் கண்ணுக்கு நீ ரொம்ப சின்ன பொண்ணாதான் தெரியுற. அதனால தான் நீ பேசின எதையும் நான் பெருசா எடுத்துக்கல, புரியுதா? இனி தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடாத, வர்ட்டா என்றவன் சௌந்தர்யாவின் கன்னத்தில் தட்டிவிட்டு சென்றான். சௌந்தர்யா செல்பவனையே ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். என்ன பார்த்தா இவனுக்கு சின்ன பொண்ணு மாதிரியா இருக்கு? நான் இவனுக்கு எவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தேன், அதை மறுத்ததோடு மட்டும் இல்லாம என்ன சின்ன பொண்ணுன்னு வேற சொல்லிட்டு போறானே என்று நினைத்த சௌந்தர்யா, ஏ விக்ரம் நில்லு, என்னை பார்த்தா உனக்கு சின்ன பொண்ணு மாதிரியா இருக்கு என்று கத்தினாள். ஆனால் விக்ரம் ஏற்கனவே அங்கிருந்து சென்று இருந்தான். திரும்பி வந்து சோஃபாவில் அமர்ந்த சௌந்தர்யா, எவ்வளவு தைரியம் இருந்தா என்னையே இன்சல்ட் பண்ணிட்டு போயிருப்பான் என்று கோபத்துடன் நினைத்தவளுக்கு அப்போதுதான் விக்ரம் தன் கன்னத்தை தட்டியது ஞாபகம் வந்தது. இது வரைக்கும் என்னை ஒருத்தன் கூட ஏறெடுத்து பார்த்ததில்ல, எவ்வளவு தைரியம் இருந்தா இவன் என்னையே டச் பண்ணிருப்பான் என்று நினைத்தவள் கோபத்தில் தன் கைமுஷ்டியை இறுக்கினாள். சௌந்தர்யாவை சிறுவயதில் இருந்தே ஒருவரும் தொட்டதில்லை. அவள் இளவரசியை போன்று வளர்க்கப்பட்டவள். அவள் எங்கு சென்றாலும் குறைந்தபட்சம் அவளை பார்க்கும் தைரியம் கூட யாருக்கும் இல்லை. அனைவரும் அவளை கண்டு பயந்து மரியாதை கொடுப்பர். ஆனால் இந்த விக்ரம் அவளை பார்த்து துளியும் பயப்படவில்லை. அவளையே பயமுறுத்தி விட்டான். அவனால் சௌந்தர்யாவின் ஈகோ காயப்பட்டது. அவள் அது பற்றி யோசித்துக் கொண்டிருந்த போது கீழே விழுந்து கிடந்த மூவரும் மெதுவாக எழுந்து அவள் அருகில் வந்து, மேடம், விக்ரம் போயிட்டானா? அவன் ஒன்றும் உங்களை காயப்படுத்தில்லையே, உங்ககிட்ட எதுவும் மிஸ்பிஹேவ் பண்ணலையே என்று கவலையுடன் கேட்டனர். ப்ளீஸ் அவனை பத்தி யாரும் பேசாதீங்க, அவனை பத்தி பேசினாலே என் பிபி இன்க்ரீஸ் ஆகுது என்று சௌந்தர்யா கோபமாக சொன்னாள். சாரி மேடம், உங்க பாடிகார்டான எங்களால உங்களை காப்பாற்ற முடியல என்ற அவள் செக்யூரிட்டிகள் அவள் முன்பு தலைகுனிந்து மன்னிப்பு கேட்டனர். விட்டு தள்ளுங்க, நடந்ததுக்கு உங்களை குறை சொல்ல முடியாது. ஆனா அந்த விக்ரம் எங்க போறான், எங்க வரான், என்ன செய்யறான், இப்படி அவனை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு வேணும் என்று சௌந்தர்யா தீவிரமான குரலில் சொன்னாள். ஓகே மேடம், சீக்கிரமா அவனை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுக்குறோம் என்று சொல்லிவிட்டு அவள் செக்யூரிட்டிகள் அங்கிருந்து கிளம்பினார். காஃபி ஷாப்பை விட்டு வெளியே வந்த விக்ரம் டாக்ஸி பிடித்து நேராக வீட்டிற்கு சென்றான். அவன் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்த போது சரவணனும் ரேணுகாவும் சீரியஸான முகத்துடன் வராண்டாவில் அமர்ந்திருந்தனர். விக்ரமை பார்த்ததும் ரேணுகா, இந்த வீட்டுக்கு வர இன்னும் உனக்கு தைரியம் இருக்கா? இவ்வளவு நாள் நீ எவ்வளவு தப்பு பண்ணிருக்க. சரி, அதையெல்லாம் விட்டுறேன். இப்போ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த? யார் கூட இருந்த? இவ்வளவு நேரம் வெளியில உனக்கு என்ன வேலை என்று கோபமாக கேட்டார். இந்த விக்ரம் நம்ம வீட்டிலேயே சாப்பிட்டுக்கிட்டு நம்ம வீட்டிலேயே தங்கிட்டு வெளியில எவ கூடவோ சுத்திக்கிட்டு இருக்கான். உன்னை யூஸ் பண்ணி பணம் சம்பாதிச்சுட்டு அதை வச்சு வேற ஏதோ பொண்ணு கூட சுத்திக்கிட்டு இருக்கான் என்று ரேணுகா சுரபியை திட்டினார். என்னடா இது, வழக்கம் போல நம்மளை திட்டுதுன்னு பார்த்தா நானே கட்டின பொண்டாட்டியை கூட கட்டி பிடிக்காதவன் என்ன போய் வெளியில ஒரு பொண்ணு கூட சுத்துறன்னு சொல்லுதே இந்த அம்மா என்று நினைத்த விக்ரம் சுரபியை பாவமாக பார்த்தான். எப்போதும் ரேணுகா திட்டினால் விக்ரமிற்கு ஆதரவாக பேசும் சுரபி இந்த முறை எதுவும் பேசவில்லை. என்ன விக்ரம் இதெல்லாம், நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை என்று சரவணன் சொன்னார். ஐயோ மாமா, நான் சொல்றதை நம்புங்க, நான் எந்த பொண்ணையும் பார்க்க போகல, ஒரு பொண்ணு தான் என்னை பார்க்க வந்தா என்று விக்ரம் உண்மையை ஒப்புக்கொண்டான். அவன் சொன்னதை கேட்ட சுரபி நிம்மதி பெருமூச்சை வெளியேற்றினாள். விக்ரம், அந்த பொண்ணு எதுக்காக உன்னை பார்க்க வந்தா? நீங்க ரெண்டு பேரும் எங்க போனீங்க என்று சுரபி கேட்டாள். சுரபி, நான் மீட் பண்ண பொண்ணு வேற யாரும் இல்ல, லால் குடும்பத்தை சேர்ந்த சௌந்தர்யா தான்.
அவ என்னை அவகிட்ட வேலைக்கு சேர சொல்லி ஆஃபர் கொடுத்தா என்று விக்ரம் சுரபியின் கண்களை நேருக்கு நேர் பார்த்தபடி சொன்னான். அப்பொழுது சரவணன், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு விக்ரம், ஏன் பொய் சொல்ற என்றார். இதற்கு மேல் அவர்களிடம் என்ன சொல்வது என்று புரியாமல் குழம்பிய விக்ரம் சுரபியை பார்த்தான். விக்ரமுடன் வாழ்ந்த 2 வருடங்களில் அவன் பொய் சொல்ல மாட்டான் என்று சுரபிக்கு தெரியும். எனவே அவனை பார்த்து புன்னகைத்தவள், <laughs> நான் உன்னை நம்புறேன் என்றாள். ஏய் சுரபி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இவன் சொல்றத நீ நம்புறியா? எதுக்காக இன்னும் இவன் கூட இருந்து உன் வாழ்க்கையை பாழாக்கிக்கிற? இவனை கழட்டி விட்டுட்டு உன் வாழ்க்கையை வாழப்பாரு என்று ரேணுகா சொன்னார். விக்ரம், சௌந்தர்யா உனக்கு ஆஃபர் கொடுத்ததா சொன்னியே, அதுக்கு நீ என்ன பதில் சொன்ன என்று சரவணன் கேட்டார். எனக்கு அவகிட்ட வேலை பார்க்க இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் என்று விக்ரம் சொன்னான். டேய், உன் பொய்க்கு ஒரு அளவே இல்லையா? இப்படி எல்லாமா பொய் சொல்லுவ? நானும் பார்த்தாலும் பார்த்தேன், உன்ன மாதிரி ஒரு அண்ட புழுகனை பார்த்ததே இல்லடா என்று ரேணுகா கத்தினார். அட என்ன மாமியார் நீங்க, நான் உண்மையை சொன்னாலும் பொய்ன்னு சொல்றீங்க, நான் எப்படிதான் உங்களை நம்ப வைக்க என்று விக்ரம் சலிப்புடன் சொன்னான். விக்ரம், நீ பண்ண காரியத்தோட விளைவு என்னன்னு உனக்கு தெரியல. இப்போ லால் குடும்பம் நம்ம குடும்பத்தை மிரட்ட தொடங்கிட்டாங்க. உன்னை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உன்னை பத்தி பெரிய ஆட்கள் எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பிட்டாங்க. எல்லாரும் விக்ரம் புருஷோத்தமன் குடும்பத்தை சேர்ந்தவனா, எங்க தங்கியிருக்காங்கன்னு விசாரிச்சுட்டு இருக்காங்க. நீ புருஷோத்தமன் குடும்பத்தை சேர்ந்தவன்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அவங்க உன்னை மட்டும் இல்ல, மொத்த குடும்பத்தையும் இந்த சிட்டியை விட்டு துரத்திடுவாங்க என்று சரவணன் கவலையுடன் சொன்னார். அதை பத்தி இவனுக்கு என்னங்க கவலை, இவனுக்கு இவன் சந்தோஷமா இருந்தா போதும் என்று தன் கணவனிடம் சொன்ன ரேணுகா, இங்க பாரு விக்ரம், நீ இனி சுரபி கூட எங்கேயும் வெளியில போகக்கூடாது. புருஷோத்தமன் குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு யார்கிட்டையும் சொல்லவும் கூடாது. சந்துரு எவ்வளவு நல்லவன் தெரியுமா? அவன் சுரபிக்காக எவ்வளவு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கான். ஆனா நீ அந்த கிஃப்டை வாங்கிக்க விடாம சுரபியை தடுத்திருக்க. அதை செய்ய உனக்கு என்னடா உரிமை இருக்கு? கல்யாணம் ஆன இந்த 2 வருஷத்துல நீ என் பொண்ணுக்கு ஒரு சின்ன நகையாவது வாங்கி கொடுத்திருப்பியா? ஆனா புருஷன்ற அதிகாரத்துல என் பொண்ணுக்கு வர கிஃப்டை எல்லாம் மறுக்க மட்டும் செய்வ. அந்த கிழவன் உன்னை எங்க தலையில கட்டிட்டு அவன் நிம்மதியா போய் சேர்ந்துட்டான். உன்னை வச்சுக்கிட்டு நாங்க தான் அவஸ்தைப்படுறோம் என்று விக்ரமை திட்டினார். அம்மா போதும் நிறுத்துங்க என்று சுரபி சொன்னாள். இப்ப எதுக்குடி என்ன நிறுத்த சொல்ற என்று தன் மகளிடம் எரிந்து விழுந்த ரேணுகா பின்னர் விக்ரமிடம், இங்க பாரு விக்ரம், உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா எங்களை விட்டு போய் தொலை. அந்த சௌந்தர்யா தான் உன்னை தான் கம்பெனியோட வைஸ் பிரசிடென்டா ஆக்குறேன்னு சொல்றால, அங்க போ. எதுக்காக நீ எங்க கூட இருந்து கஷ்டப்படணும்? அவ கூட போய் ரொம்ப ஜாலியா இரு. இப்போ உனக்கு கான்டாக்ட்ஸ் நிறைய இருக்கு விக்ரம். அதனால இனி நீ சுரபிய டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ, என் பொண்ணையும் சந்தோஷமா இருக்க விடு. முதல்ல நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பு என்று ரேணுகா சொன்னார். மா, என்ன சொல்றீங்க? இந்த வீட்டை வாங்கினது விக்ரம் தான். அப்படி இருக்கும்போது அவனையே நீங்க இந்த வீட்டை விட்டு போக சொல்வீங்களா?
என்று சுரபி கோபமாக கேட்டாள். என்னது, அவன் இந்த வீட்டை வாங்கினானா? நல்ல கதையா இருக்கே. அவனுக்கு நீ உன் அசிஸ்டண்டா வேலை கொடுத்ததால தான் என்னென்னமோ திருத்தலாம் பண்ணி இந்த வீட்டை வாங்கியிருக்கான். ஒருவேளை அந்த எலி பொந்து மாதிரி இருக்கிற ஜூஸ் கடையில வேலை பார்த்திருந்தா அவனால அந்த வீட்டை வாங்கியிருக்க முடியுமா என்ன? நீ சொல்றபடி இது அவன் வாங்கின வீடா இருந்தாலும் இது உன் பேர்ல தானே இருக்கு. அதனால இது அவன் வீடு ஆகவே முடியாது. ரொம்ப யோசிக்காத சுரபி. உன் கல்யாணம் நடக்கும்போது 2 வருஷம் கழிச்சு நீ என் பொண்ணை விட்டுட்டு போயிடணும்னு நான் இவங்கிட்ட சொன்னேன். இவனும் ஒத்துக்கிட்டான். இப்போ அதுக்கான நேரம் வந்துருச்சு. இவனால நாம நிறைய அவமானப்பட்டுட்டோம். அதுக்காக இந்த வீட்டை நஷ்ட ஈடா கொடுத்த மாதிரி இருக்கட்டும். சந்துரு உனக்கு எவ்வளவு கிஃப்ட் கொடுத்துருக்கான் பாத்தியா? எல்லாமே வெளிநாட்டு பொருட்கள். பணக்காரியா ஜாலியா வாழாம நீ எதுக்காக இவன் கூட கஷ்டப்படணும்? சந்துருக்கு உன் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. நிச்சயம் அவன் உனக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னரா இருப்பான் என்று ரேணுகா சுரபியிடம் சொன்னார். ரேணுகா சொன்னதை கேட்ட விக்ரமிற்கு கடுப்பாக இருந்தது. அவர் பணப்பைத்தியம் என்று அவனுக்கு எப்போதும் தெரியும். ஆனால் சந்துரு கொடுத்த விலை மதிப்பற்ற பரிசுகளுக்காக தன்னை இந்த அளவிற்கு தாழ்த்திக் கொள்வார் என்று அவன் நினைக்கவில்லை. மா, என்னம்மா சொல்ற? நானும் சந்துருவும் ஒரே முறை தான் மீட் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது அவனை எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும் என்று சுரபி கேட்டாள். நீ அவனை ஒரு முறை தான் மீட் பண்ண, ஆனா அவன் உன்னை பார்த்ததுமே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டானாம். அதுக்காக தான் உனக்கு லட்சக்கணக்கில் கிஃப்ட் கொடுத்துருக்கான். இந்த விக்ரம் அவனை அவமானப்படுத்தினாலும் அவன் ஒரு வார்த்தை கூட பேசல. இங்க பாரு சுரபி, இந்த விக்ரமால உனக்கு பிரயோஜனம் இல்லை, பிரச்சனை மட்டும்தான். இவனால தான் இன்னைக்கு நாம லால் குடும்பத்தோட எதிரியா இருக்கோம். ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம இவன் வேற ஒரு பொண்ணு கூட வெளியில போய் ஜாலியா இருந்துட்டு வந்திருக்கான். இவன் என்னைக்குமே உன்னை பத்தி யோசிச்சதே இல்லை சுரபி. நீ மட்டும் சந்துருவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு லால் குடும்பத்து மருமக ஆகிட்டனா நீ மகாராணி மாதிரி இருக்கலாம் என்று ரேணுகா சொன்னார். அவர் சொன்னதை கேட்ட சுரபி கோபத்தில் தன் உதட்டை கடித்தாள். ஏற்கனவே இந்த அம்மாவுக்கு விக்ரம சுத்தமா பிடிக்காது. இதுல இந்த சந்துரு அனுப்பின கிஃப்டை பார்த்ததும் இவங்களுக்கு வேற எதுவுமே கண்ணுக்கு தெரியல போலயே. இப்போ எப்படி இவங்களை தடுத்து நிறுத்துறது என்று சுரபி யோசிக்க தொடங்கினாள். இங்க பாரு சுரபி, இனி இந்த விக்ரம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடாது. இவன் இங்க இருந்தா அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். ஏற்கனவே உன் அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை. இவன் இழுத்துட்டு வர பிரச்சனையை பத்தி யோசிச்சு யோசிச்சு அவர் உடம்புக்கு ஏதாவது ஆகிட்டா என்ன பண்றது என்று ரேணுகா கேட்டார். சுரபிக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. அவளுக்கு விக்ரமை பார்க்கவே அசிங்கமாக இருந்தது. இனி தன் அம்மாவிடம் பேசி அவரை சமாதானப்படுத்த முடியாது என்பதை புரிந்து கொண்டவள் வேறு வழி இல்லாமல் தன் அறைக்கு சென்றாள். இங்க பாரு, நீ இன்னைக்கு சுரபிக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையை இழுத்து விட்டுருக்க தெரியுமா? நாங்க எல்லாரும் குடும்பமா கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். உன்னை வீட்டை விட்டு அனுப்புனா மட்டும்தான் லால் குடும்பம் எங்களை சும்மா விடும். அதனால நீ தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பு. இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் வரும். ப்ளீஸ் எந்த பிரச்சனையும் பண்ணாம என் பொண்ணுக்கு டிவோர்ஸ் கொடுத்துடு. இப்போ இங்கிருந்து கிளம்பு என்று ரேணுகா சொன்னார். இனி இங்கே இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று நினைத்த விக்ரம் அங்கிருந்து புறப்பட்டான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.